நான் ஃபஸ்ட்டு வந்தப்போ ஒரு ஃபஸ்ட்டு மூவியில் நான் இது பண்ணேன், ஒரு ஒரு ப்ரைவேட் இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிஸ்ட்டாக யூஎஸ்லேருந்து வர மாதிரி ஒரு ஃபாரினர் மாதிரி பண்ணேன். செகண்ட் மூவியில் ஒரு ஹோ ஒரு ஃபேமிலி உமனாக. இதில் வந்து எனக்கு ஆக்ஷன் பண்ணணும்னா, ஏன்னா அந்த அந்த ஜோனர் தான் யாருமே தமிழில் பண்ணலை. Because I don't want to like நான் வந்து ஒரு ஒரு ஹீரோ ஒரு ஒரு ஹீரோயினாக இருக்கேன், ஒரு ஆக்ட்ரஸாக இருக்கேன், plus at same time I am producer also of the movie. So எனக்கு வந்து ஒரு நார்மல் ஹீரோயின் பண்ணுற அந்த உங்களுக்கு தெரியுமே அந்த மாதிரிலாம் எனக்கு பண்ண முடியாது. Because I have my own dignity, அது கீழே அதுலேருந்து கீழே வர முடியாது. ஸோ ஆக்ஷன்னா I don't need to show like you know இந்த மாதிரி ஒரு வேறு மாதிரிலாம் நடிக்கணும் அப்படின்னா அதெல்லாம் எனக்கு தேவையில்லை. அதனால நான் ஆக்ஷன் செலக்ட் பண்ணேன்னா அந்த அந்த இதில் யாருமே இப்போ இல்லை. அதுதான் லாஸ்ட் தேர்ட்டி அவர் சொன்னார். சு சுப்ராயன் மாஸ்டர் வந்து எனக்கு ட்ரைனிங் கொடுக்குறப்போ, மேடம் அது ரொம்ப நாளாக காலியாக இருக்குது, தேர்ட்டி இயர்ஸாக நீங்கள் தான் வந்து ஃபில் பண்ணணும் அப்படின்னு சொன்னார். ஸோ அதுதான் நான் ஆக்ஷன் பண்ணது. எனக்கு வந்து பிடிக்கும். டைரக்டர் வந்து தினேஷ் தீனான்னு சொல்லிட்டு ஒரு புது டைரக்டர். அவங்க எல்லாரும் இப்போது சென்சார் கற்றுக் கொடுத்துருக்கனால அது ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. நாளைக்கு நாங்கள் வாங்கி ஆகணும் அதுக்காக. இனி நாங்கள் அடுத்த இதுலலாம் எல்லோரும் மீட் பண்ணுவோம்.
தியேட்டர் ரிலீஸ் நீங்களே பண்றீங்களா?
நாங்கள் ரெட் ஜெயின்ட்டில் ரிலீஸ் பண்ணுறேன். நான் ரெட் ஜெயின்ட் என்னோடய ஃபஸ்ட் மூவி அவர் ரிலீஸ் பண்ணி கொடுக்குறேன்னு சொன்னாங்க, முடியல. இப்போ நாங்கள் வந்து
மென்ஷன் பண்ணலையே நீங்க.
இல்லை, நாங்கள் வந்து இதில் பண்ணலை, டே தேட்டர்ஸ் அதெல்லாம் பண்ணுவோம். தேட்டர்ஸ்லாம் இது நாங்கள் மூவிலெல்லாம் thanks you thank you அதெல்லாம் போட்டிருக்கோம்.
Anali டைட்டில் வச்சுருக்கீங்க, அதுக்கு என்ன ரீசன் மேடம்? அனலின்னா என்ன?
எனக்கு அந்த அளவுக்கு உங்களுக்கு தெரியும் தமிழ் தெரியாது. நான் லாஸ்ட் த்ரீ இயர்ஸாக தமிழ் கற்றுட்டு நல்லா பேசுகிறேன். Anal means it's fire, right? In தமிழில் ஃபயர். ஸோ Anali வந்து it's female form of fire அப்படின்னு சொன்னாங்க. நானும் அது எனக்கு பிடிச்சது வச்சுட்டேன்.
ஏ தமிழை பொறுத்தவரையிலும் ஹீரோக்கள் தான் மெயினாக ஆக்ஷன் பண்ணுறாங்க. Vijay சாந்தி ஆக்ஷன் பண்ணிட்டு இருந்தாங்க. பட்டு உங்களை பொறுத்தவரையிலும் இனிமேல் தமிழில் நீங்கள் பண்ணீங்கன்னா சோலோவாக ஹீரோயின் இந்த மாதிரி ஆக்ஷன் பண்ணுவீங்களா, இல்லை வேறு ஹீரோக்களோட சேர்ந்து ஆக்ஷன் பண்ணுறதுக்கு ஐடியா இருக்கா?
ம்
அப்படின்னா எந்த ஹீரோவோட நீங்கள் சேர்ந்து பண்ணுவீங்க?
Good question. So இப்போ வந்து இப்போ கூட இவங்க ஒரு மெயினாக வர சக்தி வாசு வந்து ஒரு கா ஒரு டைம் ஹீரோவாக இருந்தவர் தான். அவர் ஃபிஃப்டீன் மூவிஸ் ஹீரோவாக பண்ணிட்டு இப்போ இப்போ நம்ம படத்தில் வில்லனாக வராரு. ஸோ அது மாதிரி நான் கண்டினியூஸாக ஆக்ஷன் தான் பண்ணுவேன். இப்போ இருக்கிற இது இவங்க கூடலாம் பண்ணணும்னு, அதாவது the well known art A-listers இருப்பாங்களே ஹீரோஸ், அவங்க கூட பண்ணணும்னு.
ஹீரோக்கள் பேர் சொல்ல முடியுமா?
ஃபஸ்ட்டு சொல்லணும்னா எனக்கு இந்த படத்தில் நிறையா பார்த்துருக்கீங்க கிக்லாம் இருக்குன்னு. அது நான் இப்போ சொல்ல நினைக்கல, சொல்கிறேன் நான். ஃபஸ்ட்டு வந்து the one that going away from movie industry, அவர் தான் கூட பண்ணணும். பட் அவர் திரும்பி வந்தாருன்னா அவர் கூட பண்ணுவேன்.
அவர் தான் போயிட்டாரா?
அவர் இல்லை அப்போ வந்து வந்து வந்தவொடனே பண்ணுறேன்.
பேர் பேர் சொல்லுங்க மேடம்.
ஆ
நேம் நேம் சொல்லுங்க மேடம்.
யாருங்க? ஏங்க நேற்று தான், நேற்று முந்தா நேற்று மலேசியாவில் நடந்துச்சு இல்லை, யார் அவர்? அவர் தான், விடுங்க. ம்
பேர் தெரியாதா உங்களுக்கு?
இந்த ரெண்டு படத்தை வெற்றியை தொடர்ந்து மூணாவது பண்றீங்களா அல்லது அந்த அதில் உள்ள பாடத்தை கற்றுக்கிட்டு மூணாவது படம்
ரொம்ப நல்ல கொஸ்டின். நான் சினிமா வந்து லேர்ன் பண்ணிகிட்டே இருக்குங்க. நான் நினச்சேன் போன ரெண்டு படத்தில் நான் நிறைய லேர்ன் பண்ணியிருக்கேன். ரிலீஸ், பப்ளிசிட்டி, போஸ்ட் ப்ரொடக்ஷனாக லேர்ன் பண்ணியிருக்கேன். ஆனால் இந்த படத்தில் வந்து புது புதுசாக டிசைன் டிசைனாக ப்ராப்ளம்ஸ் வருது. இதுலேயும் நான் லேர்ன் பண்ணியிருக்கேன் நிறையா. இதில் லேர்ன் பண்ணிவிட்டு அடுத்ததில் நான் என்ன தப் ஆக்சுவலாக என்ன பண்ணணும்னு லேர்ன் பண்ணல, என்ன பண்ணக்கூடாது, எப்படிலாம் இது பண்ணணும்னு கற்றுக்கிட்டேன் இந்த மூவியில். இந்த மூவியில் நிறைய இஷ்யூஸ் தான் அது சினிமாவில் வந்து. ஆனால் நான் விட மாட்டேன், சினிமாவை விட மாட்டேன். Especially I love Indian cinema.
Sakthi sir நல்லா பாக்கெட்லாம் கரெக்டாக கொடுத்தீங்க.
அவர் வந்து அவர் அதில் ஓகே, ஏன்னா அவர் திரும்பி வரார்ல ரீ என்ட்ரியில். அவர் he did not think like நான் ஒரு உமன் ப்ரொடியூசர் கிட்ட ஒர்க் பண்ணுறேன் அப்படின்லாம் அவர் திங்க் பண்ணல. Is very genuine and gentle person, very nice. ஏன்னா அவருக்கு வந்து இந்த மூ என்கிட்ட சொல்கிறாரு, இந்த மூவி வந்து எனக்கு லைஃப் கொடுக்க போகுது அப்படின்னு ஃபுல் எஃபோர்ட் போட்டு நடிச்சிருக்காரு. அது தெரியுது உங்களுக்கு. He did a very good job, நல்லா பண்ணியிருக்காரு.
மேடம் மேடம் இப்போ கொஞ்சம் பேசும்போது தமிழ் படத்துல கதையே இல்லைன்னு சொன்னீங்க. எந்த படத்துல கதை இல்லை? கதை இல்லாத படம் எந்த படம் பார்த்தீங்க?
எப்படிலாம் கேட்க உங்களுக்கே தெரியும். இப்போ வர எல்லா பெரிய படமும் கதை இல்லாதனால தானே ஒரு ஃபர்ஸ்ட் நாளே தேட்டரில் காலியாக இருக்குது. அதுதான் உண்மைங்க. எல்லா பெரிய ஆக்டர்ஸும் எங் நான் பேர் சொல்ல இதான் இல்லை, உங்களுக்கே தெரியும். பெரிய இருக்கிற எல்லா நாலஞ்சு பெரிய ஆளுங்க இருப்பாங்கல்ல, அவங்க எல்லாத்துலேயுமே வந்து இதே அவங்க தேட்டர்ஸ் எல்லாம் அவங்க படம் ரிலீஸ் அப்போல்லாம் க கதை இல்லைனாலும் போக மாட்டேங்கிறாங்களே ஆடியன்ஸு. ஃபஸ்ட்டு நாள் செகண்ட் நாள் முடிஞ்சிருது.
மேடம், நீங்க யூஎஸ் சிட்டிசன், இப்போ தமிழ்ல சேர்ந்த காரணம் என்ன? இங்க நிறைய லாங்குவேஜ் இருக்கு இல்லையா? நீங்க இந்த ஊரா?
ஓ இல்லை, நான் முன்னாடி ஃபஸ்ட்டு படத்துலேயே நான் த்ரீ இயர்ஸ்க்கு முன்னாடி சொல்லியிருக்கேன்.
இல்ல தமிழ்நாடா நீங்க?
இல்லை, என்னோட நான் இல்லை, என்னோட கிராண்ட் பேரண்ட்ஸ் வந்து தேர் ஃப்ரம் கோயம்புத்தூர்.
ரைட்,
கோயம்புத்தூர் அந்த one of my grandparent is அந்த ஜிடி நாயுடுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த ஃபேமிலி. அவங்க வந்து they settle well in U S A. So நான் தேர்ட் ஜென்ரேஷன் இன் யூஎஸ்ஏல.
ஓகே
எங்கள் அம்மாவுக்கு தமிழ் பேச தெரியாது, but I can talk in Tamil. நான் எங்கள் அம்மாவுக்கு தமிழ் கற்றுக் கொடுத்துட்ருக்கேன். யா
மேடம், எத்தனை தியேட்டர் பிளான் பண்ணிருக்கீங்க?
ஆ
எத்தனை தியேட்டர் பிளான் பண்ணிருக்கீங்க?
அவங்க ரிஜென்ட் வந்து they gonna give me like almost two fifty something, two hundred fifty. அது சின்ன என்ன மாதிரி சின்ன படத்துக்கு அதுவே பெருசுங்க. அது நான் நான்லாம் அன் ஹண்ட்ரடே எனக்கு பெருசு கொடுக்குறது. அவங்க இவ்வளோ கொடுக்குறாங்கன்னா I because நாங்கள் செகண்ட் அன்னைக்கு ரிலீஸ் பண்ணுறதுனால நைன்த் வந்து அவர் விஜய் அவரோடது வருது, டென்த்து வந்து சிவகார்த்திகேயனோடது வருது இல்லை. ஸோ அவங்க ரெண்டு பேர்த்துதும் என்னோட நான் என்னோட எய்ம் என்னென்னா அந்த இது நடக்கும் கண்டிப்பாக. என்னோடய மூவி நல்லா இதாகி நெக்ஸ்ட் வீக்கும் கண்டினியூ ஆகும். அவங்க தேட்டர்ஸுக்கு நான் கம்பீட் பண்ணுவேன், அதில் இருக்கேன் நான் கண்டிப்பாக. ஏன்னா இது அந்த ஸ்டோரி அந்த மாதிரி. Because
இப்போ ஜனநாயகன் படத்துக்கு போட்டியா?
ஆமாம், அடிச்சு சொல்கிறேன், சீரியஸாக சொல்கிறேன். எழுதுங்க, இதை ஃபஸ்ட்டு எழுதுங்க நீங்கள். உண்மையாக சொல்கிறேன். அது எங்கள் எங்கள் ஸ்டாண்டிஸ் தேட்டர்ஸில் வைக்கிறப்ப கூட எங்கள் ஃபோட்டோ அனுப்புகிறாங்க. என்னோட ஸ்டாண்டிஸ் தேட்டரில் வைப்பாங்களே எல்லாத்துலேயும், அதெல்லாம் இந்த பக்கம் ஜனநாயகன், அந்த பக்கம் பிரகாஷ் எங்களுக்கு நடுவில். ஏன் இப்படி அனுப்புறீங்கன்னு, மேடம் அப்படிதான் இருக்குது, நீங்கள் அவங்க கூட கம்பீட் பண்ணுறீங்கன்னு சொல்கிறாங்க. கேட்குறக்கே நல்லா இருக்கு
நீங்கள் இப்படி போட்டி போட்டீங்கன்னா, ஹலோ
டைரக்ஷன் பண்ணுவீங்களா? டைரக்ஷன் பண்ணுவீங்களா அடுத்த படம்?
ஐடியாங்க. ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன் ஸ்டாண்டிஸ் கிட்ட, அதனால மூணாவது நானே பண்ணலான் இருக்கேன்.
மேடம், நீங்கள் இப்படி போட்டி போட்டீங்கன்னா Vijay உங்க கூட நடிக்க மாட்டாரா, என்ன பண்ணுவீங்க?
நடக்கும் பாருங்க, ஒரு நாள் நீங்க எல்லாரும் இருப்பீங்க. என்ன ஒரு டூ இயர்ஸ்க்குள்ள இது நடக்குதா இல்லையான்னு பாருங்க. என்னோட ப்ரொடக்ஷன்ல நான் இது ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்கேன். ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இல்லை, ஒரு தினசரி அப்போ லாஸ்ட் இயர் அதுக்கு முன்னாடி ஒரு தடவை இதில் கூட சொல்லியிருந்தேன், இது கண்டிப்பாக நடக்கும், என்னோட ப்ரொடக்ஷன்ல அவர் நடிப்பார். இது வந்து சில இதெல்லாம் சொல்லுவாங்கல்ல, எப்படி நடக்கும் ஏது நடக்கும், நடக்கும், அது எப்படி நடக்கும்னு தெரியாது, நடக்கும்.
அதான் நடிக்கவே மாட்டேன்ட்டாரு.
வருவாருங்க, கண்டிப்பாக வருவார்.
உங்களுக்கு ரகசியம் தெரியும்ல, உங்களுக்கு சீக்கிரம் தெரியும் இல்ல?
நீங்க வேணா பாருங்க, எனக்கு தெரியும், அது தெரிஞ்சாதான் நான் சொல்றேன்.
நீங்க மலேசியா போயிருந்தீங்களா?
ஆ
மலேசியா போயிருந்தீங்களா?
இல்லைங்க, எனக்கு இங்கேயும் எங்க ரிலீஸ் நான் வச்சுக்கிட்டே எங்கங்க நான் ஃபுல்லாக டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எனக்கு பத்த மாட்டேங்குதுங்க. நான் ஒரு ஆர்டிஸ்ட்டு, ப்ரொடியூசரு, பப்ளிசிட்டி பார்க்குறேன், அங்கே ரிலீஸுக்கு பார்த்துட்டு இருக்கேன், தேட்டர்ஸ்க்கு பேசிகிட்டு இருக்கேன், அவங்க ரெஜெண்ட் கிட்ட மாற்றி மாற்றி பேசிட்டு எத்தனை வேலை பார்த்துட்டு இருக்கேன். இப்போ டெக்னிக்கலாக வேறு ஒவ்வொரு இடத்துலையும் பேசிட்டு அது ரொம்ப கஷ்டம். நான் என்னோட தான் பார்ப்பேன், அடுத்தவங்களுக்கு நல்லா பா
மேடம் இந்த மேடம் இந்த படம் ஆக்ஷன்.
உங்களை டான்ஸ்லாம் ட்ரோல் பண்ணுறாங்களா மேடம்? உங்களை ப்ரொடியூசரா இது மாதிரி அவங்களுக்குலாம் என்ன பதில் சொல்லுவீங்க இந்த மூணு படத்துக்கு?
இந்த படத்தில் தெரிஞ்சிடும் என்னென்னு. அந்த ட்ரோல் பண்ணி சரி இவங்களை போயும் ட்ரோல் பண்ணோம், அதனால தான் ஆக்சுவலாக அந்த மாதிரி ட்ரோல் பண்ணதுக்கு நான் யாருன்னு காமிக்கிறேன்னு சொல்லிட்டு போன போன ஃபெப்ரவரி ஃபிஃப்டீன்த்தில் தினசரி மூவி ரிலீஸ் பண்ணேன். அதே ஒரு வாரத்தில் இந்த படத்துக்கு பூஜை போட்டாச்சு. இந்த டிசம்பரில் ரிலீஸ் பண்ணுறேன். இந்த செகண்ட் அன்னைக்கு ரிலீஸ் பண்ணாலும் ஏன்னா அந்த அடுத்த வருஷத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு செகண்ட் அன்னைக்கு ரிலீஸ் பண்ணுறோம். ஸோ நான் ஐ ஐ ப்ரூவ்ட். இப்போ இந்த மூவி ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் இது பயங்கர ஹிட்டாக இருப்போம், உங்களுக்கு தெரியும் நிஜமாக இவங்க ப்ரூவ் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு.
நீங்கள் ஒரு பாட்டு பாடுங்களேன் மேடம்.
இந்த பட இந்த படத்துல பாட்டு இருக்கா?
நீங்கள் இளையராஜா இளையராஜா மியூசிக்கில் பாடணும்னு நினைக்கிறீங்க, ஒரு பாட்டு மேடம் பாட முடியுமா இப்போ?
நீங்க பாடி
ஐயோ வேணாங்க, நான் வேறு இப்போ ரொம்ப இச்சியாக இருக்குது த்ரோட்டு. அது
இந்த படத்துல பாட்டு இருக்கா? அதுல பாடி இருக்கீங்களா?
இந்த படத்தில் வந்து மூணு சாங் இருக்குது. ஒன்று வந்து அந்த ஹீரோயின் சாங் ஒன்று, அப்புறம் வில்லன் சாங் ஒன்று, அப்புறம் இன்னொரு வந்து ஓட்டிவேஷன். நான் பாடல, எனக்கு வேற எக்கச்சக்கமாக வேலைக்கு நான் பாடல. நான் அடுத்தது வந்து அடுத்தது என்னோட மூவி வந்து நெக்ஸ்ட் மூவிக்கு ஜி பிரகாஷ் ஹையர் பண்ணலாம்னு நினைக்கிறேன். அவர் இதில் நான் பாடுவேன் கண்டிப்பாக.
ஏன் இளையராஜா இந்த படத்துக்கு செலக்ட் பண்ணல? உங்க ஃப்ரெண்டு ரொம்ப
நான் அவங்க அவங்க வீட் அவரோட பொண்ணு மாதிரி சார். அதனால நான் வந்து நான் இப்போ இந்த நான் இந்த ரிலீஸ்க்குள்ளே அவர்கிட்ட போய் ஒரு பிளெஸிங் வாங்குவேன், இல்லை நான் முடிஞ்சதுக்கப்புறம் கூட போய் வாங்குவேன். ஆனால் ஏன் பண்ணலன்னா இது இது கொஞ்சம் ஒரு யூத் டைப்பான மூவி. ஸோ அவர் போடுறது வந்து எனக்கு பிடிக்கும், ஆனால் இப்போ இருக்கிற யூத்துக்கு பிடிக்குமான்னு தெரியல. லாஸ்ட் டைமே அப்படி சொல்லிட்டாங்க, அதனால தான்.
அவுட் ஆஃப் ஃபேஷன்ட்டீங்களா?
ஐயோ அப்படிலாம் சொல்லாதீங்க, அவர் அவுட் ஆஃப் ஃபேஷன் இல்லைங்க, அவரோட நான் பயங்கரமான இதுங்க. இப்படி சொன்னீங்கனாலே நீங்கள் வெளியில போனால் நான் கவனிக்க.
இல்லை, நீங்க சொல்றதை பார்த்தா அவுட்
இல்லைங்க, அப்படிலாம் இல்லைங்க. அவர் அவரை பத்தி மட்டும் சொல்லி எதுவும் சொல்லிடாதீங்க ப்ளீஸ். அவர் மட்டும் எது சொன்னீங்கன்னா எனக்கு என்னால தாங்க முடியாது.
மேடம், நீங்க vijay சாரை வச்சு மூவி பண்றேன்னு சொன்னீங்களா? Vijay சாரை வச்சு இங்க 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 நீங்க Vijay சாரை வச்சு நான் ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் மூவி பண்றேன்னு சொன்னீங்களே, எந்த கான்பிடன்ஸ்ல ரெண்டு வருஷத்துக்கு கழிச்சு Vijay சார் உங்க படத்துல ஆக்ட் பண்ணுவார்னு நினைச்சீங்க?
யார சொன்ன யா
அவரே வேண்டாம்னு சொல்லிட்டாரு.
two thousand two two thousand twenty four two thousand இருங்க two thousand twenty six April எலெக்ஷனா மே ஜூன்ல ரிசல்ட் வருமா? நவம்பர்ல திருப்பி ஜா வருவாருங்க. நான் சொல்றேங்க, நடக்குமா இல்லையான்னு பாருங்க. நான் சொல்றேன், இன்னைக்கு சொல்றேன் பாருங்க. அதெல்லாம் தெரியாது, நடக்கும் அது, அவ்வளவுதான். நான் வந்து கொஞ்சம் நான் வந்து நான் வந்து நான் நான் சின்ன வயசுல இருந்தே கொஞ்சம் இந்த ஹாரோஸ்கோப்லாம் பண்ணுவேன். ஹாரோஸ்கோப் தெரியுங்களா? என்னங்க, அதை வச்சு நான் சொல்றேன். பாருங்க, நீங்க என்ன பத்தி கேளுங்க, அவரை பத்தி கேக்குறீங்க. என்ன பத்தி கேளுங்க, என் படத்தை பத்தி கேளுங்க. அதெல்லாம் இல்லைங்க. நாங்க பாருங்க, என்னோட டூ இயர்ஸ் என்னோட இதுல நடிப்பேன், அவ்வளவுதான். நடக்குதா இல்லையான்னு பாருங்க, அப்புறம் பேசுவீங்க நீங்க. வேற சொல்லுங்க.
Thank you, thank you, thank you.